Welcome to Tamil G K Academy, Daily G K News Updates, subscribe our channel. உலக சிவில் பாதுகாப்பு தினம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் ஒன்று அன்று கொண்டாடப்பட்டது. இயற்கை பேரழிவுகள், விபத்துக்களில் இருந்து மக்களையும் அவர்களின் சொத்துக்களையும் பாதுகாப்பதில் சிவில் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த மார்ச் முதலாம் தேதி உலக சிவில் பாதுகாப்பு தினம் அனுசரிக்கப்படுகிறது. உலக சிவில் பாதுகாப்பு தினம் தீம் இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் எதிர்கால சந்ததியினரின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பிற்காக உலகின் முன்னணி நிபுணர்களை ஒன்றிணைத்தல் என்பதாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று இல் French surgeon general George Saint Paul Geneva மண்டலங்களின் சங்கத்தை நிறுவினார். அவர் முதல் உலகப் போரின் பயங்கரங்களால் மோசமாக பாதிக்கப்பட்டார். இதனால் போர் காலங்களில் மக்கள் பாதுகாப்பை பெறக்கூடிய பாதுகாப்பு மண்டலங்களை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டிருந்தார். உலக சிவில் பாதுகாப்பு தினம் முதன்முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு சர்வதேச குடிமை தற்காப்பு அமைப்பால் கொண்டாடப்பட்டது.